ரஞ்சித் அவர்களுடைய வருகைக்கு பின் தமிழ் சினிமா கண்ட மாற்றங்கள் என்னென்ன? கபாலி திரைப்படத்தில் பார்த்தோம்னா ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு பெண்ணை தான் ஹீரோயினா கதாநாயகியா காஸ்ட் பண்ணியிருப்பாரு. சோஷியல் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அந்த படங்கள்லயே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை வந்து டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. Pa ranjith மாதிரியான இயக்குநர்கள் வந்தது மாரி செல்வராஜ்களை உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகமா இருந்தது. எதிர்த்து பேசுற ஒரு பெண்ணா இருந்தாங்க, ஒரு ஃபெமினிசம் பேசுற ஒரு பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்க வில்லியா இருப்பாங்க. Pa ranjith வர்ற படத்துல வர்ற பெண்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. தங்கள் மீது இருக்கிற ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக அவங்க இமீடியட்டா குரல் கொடுப்பாங்க. பா ரஞ்சித்துடைய வருகைக்கு பின் தமிழ் சினிமா அப்படின்றது வந்து அதோட பொட்டன்ஷியல் அடையாம அது தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அண்மையில பைசன் திரைப்படத்துடைய சக்சஸ் மீட்ல pa ranjith ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பற்றிய ஒரு படம் எடுக்கும் பொழுது அமுக்குறாங்க பிதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபத்தமான ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரியான படங்கள் தொடர்ந்து சமூகத்துக்கு தேவையான மக்களுடைய கதைகளை சொல்ற படங்களுக்கு எதிரான இப்படி ஒரு கேம்பெயின் வர்றதையுமே நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி ப ரஞ்சித்துடைய வளர்ச்சிக்கு பின்னாடி தான் இந்த தமிழ் சினிமா தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் பிரவீன் காந்தி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துல ஒரு ஈவெண்ட்ல வந்து பேசுறாரு. அந்த ஒரு கருத்து அப்படின்றது வந்து இப்போவும் பலர் வந்து பேசிட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஞ்சித் அவர்களுடைய வருகைக்கு பின் தமிழ் சினிமா கண்ட மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த வகையில மாற்றத்தை தமிழ் சினிமா சந்திச்சிருக்கு அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதலாவது தமிழ் சினிமால ரஞ்சித் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, பிரேக்கிங் ஸ்டீரியோடைப்ஸ். ஒரு நார்த் சென்னையில் உள்ள ஒரு பையனா இருக்கட்டும், இல்லை உழைக்கும் வர்க்கம் அதிகம் வசிக்கும் ஒரு இடத்துல அப்படின்னா அந்த மக்கள் வந்து இந்த மாதிரியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டீரியோ டைப்பை வந்து தமிழ் சினிமா தொடர்ந்து பல ஆண்டுகளாகவே செஞ்சுட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா 90ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இயக்குனர் பாரதி ராஜா இருந்த டைமுக்கு இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள டைம்ல கூட இந்த மாதிரியான ஸ்டீரியோ டைப்ஸ் பெருசாக இல்லை. பட் அந்த 90ஸ்க்கு அப்புறமா அந்த கமர்ஷியல் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சிக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஸ்டீரியோ டைப்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து பல படங்களை நம்ம பார்த்துருக்கோம். படத்துல ஒரு டோட்டலாக ஒரு வேற ஒரு கதைக்களத்தில் நகர்ந்துட்டு இருக்கும். ஒரு குறிப்பாக ஏதோ ஒரு எந்த ஒரு படமாக இருந்தாலும் ஒரு வேற ஒரு கதைக்களத்தில் நகர்ந்துட்டு இருக்கும். ஒரு கிரைமோ இல்லை ஏதோ ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா உடனடியாக அந்த சீன் வந்து நேராக ஏதோ ஒரு உழைக்கும் மக்கள் அதிகம் இருக்கிற ஒரு பகுதிக்கு போகும், இல்லை நார்த் சென்னைக்கு அப்படின்ற அந்த மாதிரியான இடத்துக்கு போகும், வீட்டு வசதி வாரியத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இனத்தோட இன மக்களை தொடர்ந்து டார்கெட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதை ஈஸியாக ஸ்டீரியோ டைப்பும் செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். அதை முற்றிலுமாக மாற்றினது வந்து ரஞ்சித்துக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ரஞ்சித்துடைய ரோல் ரொம்பவே மிகப்பெருசு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மெட்ராஸ் மாதிரியான ஒரு படத்தை எடுக்கிறாரு. எடுத்துட்டு அங்க இருக்கிற அந்த நார்த் சென்னை மக்கள்கிட்ட இருக்கிற ஆக்சுவல் பிரச்சனை என்ன, அங்க மக்கள் என்னென்ன மாதிரியான ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க, நடக்கிற உழைப்பு சுரண்டல் எந்த மாதிரியா இருக்குது, அரசியல்வாதிகள் அந்த மக்களை எந்த அளவுக்கு ஒரு ஆதாயமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்களை அந்த படம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தது. இது மாதிரியான ஸ்டீரியோ டைப்ஸை அவர் பிரேக் பண்றாரு. இந்த மாதிரியான ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னா அது கருப்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தையுமே அவர் பிரேக் பண்றாரு. ஒரு கலரிசம் அப்படின்ற அந்த ஹோல் கான்செப்ட் தமிழ் சினிமா தொடர்ந்து பல இதில் வந்துட்டு இருக்கு. இந்த இன மக்கள் வந்து இந்த கலர்ல இருப்பாங்க, இந்த இன மக்கள் இந்த நிறத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து through out the years Tamil cinema பார்த்துட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்த மாத்துறாரு. இந்த பகுதியில் உள்ள பெண்களா இருக்கட்டும், இந்த பகுதியில் உள்ள ஆண்களா இருக்கட்டும், எந்த நிறத்துலையுமே இருப்பாங்க. இந்த நிறம் தான் அழகு, இந்த நிறம் தான் அழகு இல்லை அப்படின்றதும் கிடையாது. ஸ்பீக்கிங் அபவுட் கலரிசம், ரஞ்சித் அவர்களுடைய படத்துல ஹீரோயின் அப்படின்னா அவங்க வந்து வெள்ளை தோலோட தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது அப்படின்னு மோஸ்ட்லி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, கபாலி திரைப்படத்துல பார்த்தோம்னா ஒரு டார்க் ஸ்கின்னான ஒரு பெண்ணை தான் ஹீரோயினா கதாநாயகியா காஸ்ட் பண்ணியிருப்பாரு. ராதிகா ஆப்தே பண்ணியிருப்பாங்க. காலா திரைப்படத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா அதுலேயுமே ஒரு டார்க் ஸ்கின் உள்ள ஒரு கதாநாயகி தான் ஈஸ்வரி ராவை வந்து காஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி டார்க் ஸ்கின் உள்ள கதாநாயகிகள் அப்படின்றது வந்து தமிழ் சினிமா பார்த்திராத ஒரு விஷயம் தான். இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் பல மொழி படங்கள்ல வந்து டார்க் ஸ்கின் கதாநாயகிகள் அப்படின்றது வந்து இல்லாமலே இருந்தது. பட் ஆனால் அந்த ஒரு விஷயத்தை ரஞ்சித் ரொம்ப தெளிவாகவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவருடைய பல படங்கள்ல டார்க் ஸ்கின் உள்ள கதாநாயகிகள் காஸ்ட் பண்ணதை நம்ம பார்த்துருப்போம். சார்பட்டா பரம்பரையில் துஷாரா விஜயனா இருக்கட்டும், நட்சத்திரம் நகர்கிறதுல ஒரு டார்க் ஸ்கின் கதாநாயகியா துஷாரா விஜயன் மறுபடியும் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டார்க் ஸ்கின் பெண்களை வந்து காஸ்ட் பண்றதுல ரஞ்சித் நிறைய இடத்துல ரொம்ப காஷியஸாகவே பண்ணியிருக்காரு அப்படின்றதையுமே நம்மளால சொல்லலாம். இது மாதிரி கலரிசமாக இருக்கட்டும், பிரேக்கிங் ஸ்டீரியோடைப்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி சோஷியல் மெசேஜ் உள்ள படங்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே ரஞ்சித்தோடைய வருகைக்கு முன்னாடி அந்த படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு பிரச்சனையில இருக்காங்க, let's say அது வந்து ஒரு ஊழல் பிரச்சனையா இருக்கும், இல்லை டெஃபினட்டா அந்த மாதிரியான ஒரு சோஷியல் இஷ்யூஸ் இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை அப்படின்றது வந்து சோஷியல் இஷ்யூ பிரச்சனை, சோஷியல் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அந்த படங்கள்லயே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை வந்து டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்படின்னும் போது ரஞ்சித்தோட வருகைக்கு பின்னாடி அந்த அந்த டிஸ்கஷன் அப்படின்றது ரொம்ப வலுப்பெறுது. பல தளங்கள்ல அந்த ஒரு டிஸ்கஷன் அப்படின்றது வந்து நடக்க ஆரம்பிக்குது. சோஷியல் மெசேஜ் உள்ள படங்கள்ல மட்டும் இல்லாம ஒரு ப்ராப்பர் ஒரு அவுட் அண்ட் அவுட் மசாலா படத்துல கூட இந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகளை வந்து அவங்க பேசுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரஞ்சித்தோட வருகைக்கு அப்புறம் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரீசெண்டாக வந்து டூட் திரைப்படமா இருக்கணும், டோட்டல் ஒரு out and out masala commercial படம். அந்த இதுல ஒரு அருமையான ஒரு மெசேஜ், சாதிக்கு எதிரான ஒரு மனோபாவத்தை மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த காஸ்டிஸ்ட் மைண்ட் செட்டை கேள்வி கேட்கிற ஒரு விஷயத்த அதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அன்பறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் மசாலா படம் தான், ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் பண்ணியிருப்பாரு. அதுவுமே ஒரு ப்ராப்பர் மசாலா படம் தான். ஆனால் அதுலேயுமே அந்த சாதிய பிரச்சனையை டீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தோட வருகைக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வந்து உண்மையாவே ஒரு பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க. இது வந்து சாதி இப்போ யாரு சாதி பார்க்கறான்னு சொல்ற மக்கள் இருக்கிற இந்த இடத்துலையும் சாதிய பிரச்சனை எந்த அளவுக்கு ஒரு வேரூன்றி போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுவி இந்த அளவுக்கு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்க வச்சது மட்டும் இல்லாம மற்ற மக்களையுமே அதை பேச வைக்கிறாரு. இந்த சாதி பிரச்சனையை நம்ம நீக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் தொடர்ந்து பல மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல் மசாலா படங்கள்லையுமே அது வர ஆரம்பிக்குது. இது ரஞ்சித்தோட வருகைக்கு அப்புறம் நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி ரஞ்சித்தோட வருகைக்கு முன் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது ரஞ்சித்தோட வருகைக்கு பின் இல்லாமல் போயிருச்சு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, ப்ரொடியூசர்ஸை இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி கொண்டு போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்றது. வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு, ரஞ்சித் வருகைக்கு பின் இந்த மாதிரியான ஒரு கதை வந்து ரொம்ப எளிதாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் வச்சிருக்காரு, ஸ்ட்ராங்காக தன்னுடைய கதையை எடுத்து முன் வைக்கிறாரு, அந்த கதையை ஹிட்டும் அடிச்சு காட்டுறாரு அப்படின்னும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்து முன் வராங்க. இந்த மாதிரியான படங்கள் நம்மளால கொண்டு வர முடியும், இந்த மாதிரியான படங்கள் கொடுத்தோன்னா மக்கள் ஏத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு ட்ரெண்டை உருவாக்குனது pa ranjith தான் அந்த இடத்துல. அதை வந்து நான் மட்டும் இல்லை, வெற்றிமாறன் மாதிரியான ஒரு லீடிங் இயக்குனருமே அதை சொல்லியிருக்கிறார். அவர் வந்து பொல்லாதவன் டைம்ல பல வசனங்கள் வந்து தன்னுடைய விருப்பம் இல்லாமல் அந்த படத்துல இடம்பெற்றதாகவும், பல காட்சிகள் தன்னுடைய விருப்பம் இல்லாமல் அந்த படத்துல இடம்பெற்றதாகவும் பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அந்த படத்துல சந்தானமுக்கும் கருணாஸ்க்கும் இடையில நடக்கிற அந்த காமெடி சீன்ஸ் எல்லாத்துலயுமே நிறைய விஷயங்கள் வந்து தனக்கு பிடிக்காம அந்த இதுல வச்சாரு. எதனாலன்னா ப்ரொடியூசர் என்னால கன்வின்ஸ் பண்ண முடியல, இந்த மாதிரியான சீன்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல இந்த மாதிரியான சீன்ஸ் தான் மக்கள் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விருப்பம் இல்லாம அந்த இடத்துல காட்சிகள் வச்சதா நிறைய இன்டர்வியூஸ்ல வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த ட்ரெண்ட் அப்படின்றது ரஞ்சித்தோட வருகைக்கு பின்னாடி வந்து குறையுது. இப்போ ரஞ்சித்தோட வருகைக்கு முன்னாடி எடுத்த அந்த பொல்லாதவனுக்கும் ரஞ்சித்தோட வருகைக்கு பின் எடுக்கிற அந்த விசாரணை மாதிரியான படத்துக்கும் அசுரன் மாதிரியான படத்துக்கும் வெற்றிமாறனோட அப்ரோச்ல இருக்கிற ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை நம்மளால பார்க்க முடியும். அசுரனா இருக்கட்டும், விசாரணையா இருக்கட்டும், எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு நோ காம்ப்ரமைஸ் படமா எடுத்திருக்காரு. எதனாலனா ரஞ்சித்தோட வருகைக்கு பின்னாடி அப்படி ஒரு ட்ரெண்ட் அவர் கிரியேட் பண்றாரு. இந்த மாதிரியான ஒரு சோஷியல் இஷ்யூவை எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் என்னால் எடுத்து காட்ட முடியும் அப்படின்றத காட்டி அதை ப்ரூவ் பண்ணி மற்ற இயக்குநர்களுக்கு, அப்கமிங் இயக்குநர்களாக இருக்கட்டும், எஸ்டாப்ளிஷ்ட் இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு வழியை போட்டு கொடுத்ததுல pa ranjithோடைய பங்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பங்காக இருக்குது. அதை தாண்டி புது திறமைகளை உள்ள அறிமுகப்படுத்துறது. Mari Selvaraj வந்து இப்போ எந்த அளவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இயக்குனராக இருக்காருன்னு தெரியும். அவருக்குன்னு தனி ஒரு மார்க்கெட்டை இப்போ தமிழ் சினிமா பார்த்துட்டோம் அப்படின்னா இயக்குநர்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கிறது அப்படின்னா ரொம்ப ஒரு செலக்டட் ஃபியூ இயக்குநர்களாக தான் இருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு ஆள் அப்படின்றது Mari Selvaraj. மாரி செல்வராஜோட படங்கள் அப்படின்னா அதுக்குன்னு தனி ஒரு மார்க்கெட் இருக்கிறத நம்மளால புரிய முடியுது. அதாவது கமர்ஷியல் சைடாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. கமர்ஷியல் சைடாக அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. Mari Selvaraj படங்கள் அப்படின்னாலே டெஃபினட்டாக இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படியோ ஒரு மினிமம் கேரண்டி நம்பர்ஸ் வந்து இருக்குது அப்படின்றது. இந்த மாதிரியான ஒரு இயக்குனரை அறிமுகப்படுத்தினது pa ranjithுக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Mari Selvaraj அஃப்கோர்ஸ் ஒரு டேலண்டடான இயக்குனர். Pa ranjith இல்லைன்னா மேபி லைக் இன்னொரு 5-10 வருஷத்துக்கு அப்புறம் அறிமுகம் ஆயிருக்கலாம். ஆனால் Mari Selvaraj மாதிரியான ஒரு இயக்குனர்கள் இப்போ எளிதா உள்ள அறிமுகமாகி அவருடைய கதையை அந்த இடத்துல நான் அழுத்தமா சொல்றதுக்கு ஒரு வழிவகுத்ததுல pa ranjithோடைய ரோல் ஒரு மிகப்பெரிய ரோல் அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லிடலாம். இப்போ நான் யூஸ்வலாக ஒரு சேயிங் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், Pa Ranjith walk so that Mari Selvaraj's can run அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். Pa ranjith மாதிரியான இயக்குநர்கள் வந்தது மாரி செல்வராஜ்களை உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இது மாதிரி பல ரெவல்யூஷனரியான பல விஷயங்களை pa ranjith செஞ்சதை நம்மளால பார்த்துருக்க முடியும். பெண்களுடைய கதாபாத்திரங்கள் பொதுவாகவே தமிழ் சினிமாவில் பெண்களை வந்து ரொம்ப ஒரு ஆப்ஜெக்டாக தான், ஒரு பொருளாக தான் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அப்படின்றது இப்போவுமே இருந்துட்டு வருது. அது வந்து இந்த pa ranjith வந்ததுக்கப்புறம் அது முற்றிலும் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அதை நோக்கிய ஒரு பயணத்தில் தமிழ் சினிமா இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஒரு ஒரு இன்னும் சொல்லிட்டோம் அப்படின்னா, pa ranjith படங்கள்ல வர்ற பெண்கள் வந்து திருப்பி பேசுவாங்க. pa ranjith வர்ற படத்துல வர்ற பெண்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. தங்கள் மீது இருக்கிற ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக அவங்க இமீடியட்டா குரல் கொடுப்பாங்க. யாரா இருந்தாலும் தைரியமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஸ்கெட்சையே டோட்டலா மாத்துறாரு. நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற நிறைய படங்கள்ல பெண்களுடைய ஸ்கெட்சை பார்த்தோம்னா அப்படி எதிர்த்து பேசுற ஒரு பெண்ணா இருந்தாங்க, ஒரு ஃபெமினிசம் பேசுற ஒரு பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்க வில்லியா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு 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 சரியான கேரக்டர்ல அவங்க வந்து வில்லனைஸ் பண்ணியே நம்ம அந்த பெண்களை பார்ப்போம். ஒரு ஒரு முற்போக்கு ஒரு பெண் வந்து முற்போக்கு பேசுறாங்க அப்படின்னா அந்த படத்துல அந்த பெண் வந்து வில்லியா இருப்பாங்க, ஒரு கெட்டவங்களா காட்டுவாங்க, அது ஒரு ஒரு பேட் லைட்ல காட்டுவாங்க. ஆனா pa ranjith படங்கள்ல வர்ற பெண்கள் அப்படின்றது முற்போக்கு பேசுவாங்க, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குட் லைட்டும் இருக்கும். அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு சீனை வந்து அந்த இடத்துல கிரியேட் பண்ணிட்டு போவாங்க. இன்னும் ஒரு ஒரு ப்ராப்பர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, பழைய படங்கள்லாம் நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பெண்ணை வந்து ஆஃப் பண்ணணுமோ இல்லை ஒரு பெண்ணை வந்து வாய் அடைக்க செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக அவங்களோட ஆடையை கழட்டுறதை நம்மளால நிறைய சீன்ஸ்ல வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆடையை கழட்டினோட பெண்கள் வந்து இமீடியட்டாக அப்படி கூனி குறுகி ஒரு ஓரமாக போய் நிற்கிறத பார்ப்போம். ஆனால் காலா படத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பெண் கதாபாத்திரம் வரும். அந்த பெண்ணோடைய ஆடையை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து கழட்டிடுவாங்க. அப்போ அந்த பெண் வந்து அந்த இடத்துல கூனி குறுகாம கையில கிடைக்கிற ஒரு கட்டை எடுத்து அந்த ரெண்டு பேரையும் போட்டு அடிப்பாங்க. இதுதான் அந்த ஒரு ஷிஃப்ட். இதுக்கு முன்னாடி பெண்களோட கதாபாத்திரம் எந்த மாதிரி ஸ்கெட்ச் செய்யப்பட்டிருக்கு, pa ranjith படங்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த மூவிஸாக இருக்கட்டும், அல்ல அந்த ஸ்கெட்ச், அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் அப்படின்றது எந்த மாதிரியா இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல சேஞ்சஸ் அவர் பண்ணிருக்காரு. குறிப்பாக அந்த பறை இசை அப்படின்றது வந்து முந்தைய காலத்துல அஃப்கோர்ஸ் அந்த 90ஸ்லலாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கானா பாட்டு ஒரு ட்ரெண்ட் இருந்தது. ஆனால் அந்த ட்ரெண்ட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் pa ranjithோட படங்கள்ல மறுபடியும் அந்த கானா பாட்டை காதல் பாடலாக நம்மளால பயன்படுத்த முடியும். கானா பாட்டை வந்து ஒரு அழகான ஒரு கலை அப்படின்றத மறுபடியும் ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்போ இந்த அட்டகத்தி படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா வந்த அத்தனை படத்துலையும் ஏதோ ஒரு கானா பாட்டு இருக்கும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா கானா பாட்டு அதுலன்னு ஒரு தனி ட்ரெண்ட் இருக்கு. ஏன்னா அதுல உள்ள அழகை வந்து ரஞ்சித் வந்து மெருகேற்றி காட்டினாரு. பறை இசையில உள்ள அழகை அவர் மெருகேற்றி காட்டுறாரு. இப்போ யூஸ்வலாக இந்த பறை இசை அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு ஸ்டீரியோடிபிக்கலான ஒரு இடத்த தமிழ் சினிமா எப்பவுமே ஒதுக்கிட்டு இருக்கும் பொழுது, மெட்ராஸ் படத்துல அனல் காயும் பறையோசை நம் வாழ்வின் கீதம் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். நான் நீ பாட்டில் வர்ற லைன்ல அப்படி வரும். ஸோ அந்த மாதிரி காதலின் கீதமா என்னுடைய பறை இசை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்றாரு. பறையில இருக்கிற அழகை அவர் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் மாத்துறாரு. இத்தனை விஷயங்களை இந்த குறுகிய காலத்துல பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 5 படங்கள்ல இத்தனை மாற்றத்தை அவர் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு.
இப்படி இருக்கும் பொழுது pa ranjith மாதிரியான ஒரு இயக்குனர்களோட வருகை தமிழ் சினிமாவை வந்து தளர்ச்சி அடைய செஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு வாதம் அப்படின்றது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா இல்லையான்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவர் pa ranjithோட வருகை தமிழ் சினிமா எந்தெந்த வகையில மாற்றி இருக்கு அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.